இதுதான் Thimilaimeen, பார்த்துக்கோங்க. இதை நான் போய் கட் பண்ணி வாங்கிட்டு வர போகிறேன். இதை வந்து இப்போ பாருங்கள், இந்த Thimilaimeenஐ வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து புட்டு அதை எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் Thimilaimeenஐ வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது வந்து இதை வேக வைக்கிறேன் பாருங்கள். ஒரு மூணு பீஸாக போட்டு நான் பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து அவிச்சிட்டு இதில் உள்ள சதையெல்லாம் எடுத்து தான் நம்ம வந்து புட்டு மாதிரி நல்லா பெரட்டி வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கையளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து நான் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நான் இப்போது கொர கொரப்பாக வந்து அரைக்க போகிறேன் மிக்சியில் போட்டு. அது வரைக்கும் அந்த மீன் வெந்துட்டுருக்கும். நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை வேக வச்சுட்டு நான் அதில் உள்ள சதையெல்லாம் தனியாக எடுத்துருவேன். எல்லோரும் வந்து அதை அப்படியே வச்சு தான் செய்வாங்க. அப்படி வச்சு செஞ்சால் சில பேருக்கு பிடிக்காது, டிஸ்டர்பாக இருக்கும். இடையில இடையில அந்த முள் வாயில் ஒரு முள்ளுனா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அது வாயில் வந்தால் சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து எடுத்துட்டு தான் செய்வேன். இது வந்து இப்போ வேக வச்சுருக்கேன் மஞ்சள் உப்பு போட்டு. இது வெந்த பிறகு நான் அதனுடைய ஃப்ளஷெல்லாம் எடுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மீன் வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நான் குத்துனா இதில் வந்து சதை வந்து அப்படியே அமுங்கும். இதோட இதை வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு ஆறின பிறகு அதனுடைய சதையெல்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த மீனை வந்து புட்டுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு. இது பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்திருக்கேன். அந்த பொரி அரிசி எல்லாத்தையும் போட்டு மிளகு, காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு. இது தேவையான பொருள் இவ்வளோ தான். உப்பு பிறகு தேவைன்னா நம்ம மீன்லேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் சுட்டுடுச்சு. நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட போகிறேன். இதை போட்டு வதக்குறேன் பாருங்கள். இது ரொம்ப ப்ரௌனிஷான வத வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு வதக்கணும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். இதெல்லாம் புழிஞ்சுலாம் எடுக்க முடியாது. அதனால தான் இந்த மீன் புட்டு செய்யறதுக்கு நான் இந்த பொரிய அரிசி எடுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து இந்த மீனை வந்து சேர்த்து பார்த்துக்கோங்க. இது ஜெல்லி மாதிரி இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா நமக்கு மூட்டு வலி, முதுகு வலி, எந்த ஒரு வலியும் வராதுன்னு சொல்லுவாங்க.
நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பாருங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், முந்தி இருந்ததுக்கு எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இந்த ஜெல்லி மாதிரி இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை இழுத்துருச்சு கடாயி. ஆனால் வந்து நம்ம ஸ்லோவாக வச்சு தான் இதை செய்யணும், இல்லைன்னா வந்து ரொம்ப அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பவுடரை வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த இது வந்து காரம்லாம் இருக்கும், ஆட் பண்ணுற மாதிரி. பாருங்க, பொடி போட்டு கிளறிட்டேன். இப்போ நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படி தான் வந்து நம்ம புட்டு செய்யும் போதெல்லாம் வந்து நடுவில் தான் முட்டையை வச்சு இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பொடி போட்டோடனே நல்லா வந்து இந்த புட்டு காரமாக ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜீரகம் சேருங்க, இல்லைன்னா வெறும் மிளகும் காஞ்ச மிளகா மட்டும் சேருங்க. காரம் அதிகம் வேணாம்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை வெந்துருச்சு, நடுவில் இருக்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இதை இப்படி திருப்பி அப்படி போடணும். வெந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த பக்கமும் வெந்துட்ட பிறகு அப்படியே கொந்தி விட்டுற வேண்டியதுதான். இதெல்லாம் மேலே அப்படியே தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு அப்படியே வேகமாக கிண்டி விடணும். நான் கிண்டி விட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், புட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து திருக்க புட்டு சொரா புட்டு அளவுக்கு வரலனாலும் இந்த எந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம பொரி அரிசி தூவி நம்ம வந்து இதை வந்து பரட்டுறோம். வேணும்னா நம்ம கொத்தமல்லி தழையும் சேர்க்கலாம், புதினா சேர்க்காதீங்க, கொத்தமல்லி சேர்க்கலாம். பாருங்க, இதை அதிகமாக த எண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் அது இப்படி தான் இருக்கும். அடி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கும். இப்போ முடிஞ்சிருச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது திமிலை புட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு வந்து நீங்கள் இந்த திமிலை மீன் புட்டை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.